அனைவருக்கும் வணக்கம். PGTRB 2025ங்க தமிழ் பாடத்திற்கான இணையவழி வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. ஆல்ரெடி நவம்பர் 2024லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டுங்க. சிலபஸ் எப்போ சேஞ்ச் பண்ணாங்களோ அப்போலேருந்தே கிளாஸ் போய்ட்டுருக்கு. 3 பேஜஸ் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ 4வது பேஜ் இப்போ போயிட்டுருக்கு. இது ஆல்ரெடி இருக்கிறவங்க கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்காங்க. இது வரைக்கும் 69 கிளாஸஸ் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து இதுக்கு மேலே 32 கிளாஸ் வந்து நம்ம ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். அதுபடி நீங்கள் படிச்சிங்கனாவே எக்ஸாம் போயிடலாங்க. அதேமாதிரி டெஸ்ட் பேஜும் அவைலபிளாக இருக்குது. இதற்கான மெட்டீரியலும் நம்மக்கிட்ட நியூ சிலபஸ் பேஸ்டு இருக்குங்க. யூனிட் வைஸாக இருக்கும். உங்களுக்கு எல்லா டாபிக் இருக்கும். நீங்கள் எங்கேயுமே அலைய தேவையில்லைங்க. நீங்கள் ஒரு ஒரு புக்காக தெளிவ தேவையில்லை. எல்லாமே உங்களுக்கு தொகுத்து அழகாக டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் தான் கொடுத்துருப்போம். நீங்கள் படித்து படித்து அழகாக எழுதிக்கலாங்க. ஏன்னா இப்போலாம் பார்த்தீங்கன்னா கொஷின் வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கேட்குறாங்க. அது முன்ன மாதிரிலாம் டைரக்ட் கொஸ்டின் டைரக்ட் ஆன்சர்லாம் இப்போ வர வர குறைச்சிட்டாங்க. இப்போ குரூப் 4க்கே உங்களுக்கு தெரியும், ஸ்டேட்மெண்ட்டாக ஃபுல்லாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யூஜிசி நெட்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இப்பயும் தரம் கொஞ்சம் அதிகமாக ஆக்கும் பட்சத்தில் நீங்கள் ரொம்ப சிரமப்படுங்க. அதனால் ஒன் வேர்டு வேர்டில் தயவு செஞ்சு நீங்கள் படிக்காதீங்க. இது மாதிரி பேரா பேரா நீங்கள் படிச்சுட்டு அப்படின்னா தான் உங்களுக்கு புரியுங்க. அந்த மொத்த செய்திகள் தெரிஞ்சால் தான் நீங்கள் ஆப்ஷனில் உங்களுக்கு டைரக்ட் கொஷினுக்கு அந்த ஆன்சர் தெரியலனாலும் நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. சரி, இதுக்கான கிளாஸஸ் வந்து அந்த ஷெட்யூலும் கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டாபிக் வைஸாகவே நம்மகிட்ட இருக்கிற மெட்டீரியல் பேஸ் பண்ணி தாங்க நடத்திகிட்ருக்கு. ஏன்னா மெட்டீரியலும் பார்த்திங்கன்னா சிலபஸ் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி தாங்க ரெடி பண்ணிருக்கு. எந்த வால்யூமில் இருக்குது, எந்த பக்கத்தில் இருக்குது, அதேமாதிரி எந்தெந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வச்சுருக்குன்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். இப்போ இது வரைக்கும் 69 கிளாஸ் முடிஞ்சிருச்சுங்க. இப்போது 70வது கிளாஸ் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி இன்னையிலிருந்தே ஜாயின் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டிலே பண்ணக்கூடாதுங்க. சரி, இதுக்கான ஷெட்யூல் வந்து உங்களுக்கு கொடுத்துருங்க. ஒரு ஒரு டாபிக் வைஸுமே உங்களுக்கு கொடுத்தாச்சுங்க. எந்தெந்த டாபிக், ஏன்னா இது ஆல்ரெடி நம்ம ஷெட்யூல் போட்டிருப்போங்க. இருந்தாலும் ஒரு ஒருத்தருக்கு இது மாறுபடும். இருந்தாலும் இந்த ஸ்பீட் ரிவிஷன் முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக 3 ரிவிஷன் முடிச்சிடலாம். அந்த கேட்க தான் இந்த டேபிள் கொடுத்துருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுங்கள். யாரெல்லாம் இதில் கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. உங்களுக்கு நீங்கள் டவுட்டாக தாங்க இருக்குது, எப்படி கிளாஸ் நடக்கும், எப்படி மெட்டீரியல் இருக்கும், எப்படி டெஸ்ட் பேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கான லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. ஆன்லைன் கிளாஸ் லிங்க்கும் உங்களுக்கு ஆல்ரெடி ரெக்கார்டிங் கிளாஸ் தாங்க, அது எதுவுமே எடிட் பண்ண கிடையாது. அந்த நைட் கிளாஸ் 9 மணிக்கு ஆரம்பிப்போம், 10:30க்கு முடிப்போம். அப்போ அந்த டைமில் என்ன நடந்துச்சோ அதை அப்படியே உங்களுக்கு ரெக்கார்டிங்காக கொடுத்துருங்க. எந்த ஒரு எடிட்டிங்குமே கிடையாது. அது மாதிரி தான் லைவ் கிளாஸ் நடக்கும் ஜூம் ஆப்பில். அது முடிச்சோன்னா உங்களுக்கு ரெக்கார்டிங் கிளாஸ் லிங்க் அனுப்பிச்சுட்ருவோம், பாஸ்கோடும் அனுப்பிச்சுட்ருங்க, நீங்கள் பார்த்துக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த மெட்டீரியலோட லிங்க்கும் அனுப்பிச்சிருக்குங்க. நம்ம ஒரு ஒரு யூனிட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கிறோம் ஆல்ரெடி. இருந்தாலும் உங்களுக்கு அவசரம் அந்த என்னால் அந்த குறைஞ்ச நேரத்தில் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், என்னென்ன கண்டென்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் லிங்க் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. அதுக்கான ஷெட்யூலும் ரிவைஸ்டு ஷெட்யூலுங்க. இது நம்மளுக்கு எக்ஸாம் வரைக்குமே இது திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்குது. ஆல்ரெடி நம்ம விட்டுருந்தோம், இது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண டேபிளுங்க.
சரிங்க. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெட்டீரியல் படிச்சுட்டு கிளாஸ் கவனிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதினா கண்டிப்பாக கேரண்டியாக 100% வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணலாங்க. நீங்கள் தப்பு பண்ணாமல் இருந்தீங்கன்னா இதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. அதனால் நீங்கள் யோசித்து முடிவு பண்ணுங்கள். இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு தேவையான எல்லா இதுவும் கொடுத்துருக்கேன். இந்த ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் எழுதி பார்த்துட்டு அந்த தரத்தில் தான் நமக்கு எல்லா கொஷினுமே ரெடியாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கேன். அதில் கேட்டிருக்கிற கொஷின் எல்லாமே மெட்டீரியல் இருந்து மட்டும்தாங்க. இந்த ஃபுல் டெஸ்ட்டில் மட்டும்தான் எக்ஸ்ட்ரீம் லெவல் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெடி பண்ணிருக்குங்க. சரிங்க. அதனால் யார் யாருக்கெல்லாம் விருப்பப்படுறீங்களோ அவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாங்க. Thank you friends.